Hello வணக்கங்க, welcome my channel. நாங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கண்களில் அலர்ஜி வந்ததுன்னா, மெயினாக வந்து இது வந்து அலர்ஜி கன்ஜக்டிவிட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வந்ததுன்னா என்ன ட்ரீட்மெண்ட் மெயினாக பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வந்து ஐ சம்மந்தமான டிப்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுவோம், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மெயினாக வந்து நம்ம கண்களில் அலர்ஜின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு டைம் இப்போது டிரைவிங் பண்ணுறாங்க, இல்லை வந்து நீச்சல் குளங்களில் குளிக்கும்போது நிறைய பேருக்கு வந்து கண் வந்து ரொம்ப ரெட் ஆகுங்க. ஸோ இதுக்கு வந்து நீச்சல் குளங்களில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் வந்து ஒத்துக்கிறாமல் இருக்கலாம். சில பேருக்கு வந்து டிரைவிங் பண்ணும்போது அந்த காற்று வருது பார்த்தீங்களா, அதனால என்ன ஆகும்னா நம்ம கண்ணுடைய ஈரப்பதங்கள் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ அப்படி ஆகும்போது சின்ன சின்ன வெசல்ஸ் நரம்புகள்லாம் இருக்கும் நம்ம கண்ணில் வந்து அந்த ஒயிட் கலர் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே இருக்கும். ஸோ அது வந்து என்னன்னா ஆட்டோமேட்டிக் வந்து ரெட்னஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து காமனாக நிறைய பேருக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், டிரைவிங் டைம் கண்டிப்பாக வந்து கிளாஸஸ் வந்து வேர் பண்ணணும், சன்கிளாசஸ் மாதிரி. இல்லை நீங்கள் வந்து நீச்சல் குளங்கள்லாம் குளிக்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சமாச்சும் அவாய்ட் பண்ணணும், ரொம்ப நேரம் குளிக்காமல். இல்லை நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி கிளாஸஸ் வந்து வேர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஜஸ்ட் நார்மலாக ஒரு ஒன் ஒரு மோஸ்ட்லி வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் நீங்கள் அந்த மாதிரி டிரைவிங் பண்ணும்போதோ இல்லை நீச்சல் குளங்களில் குளிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் இருக்கலாம், மிஞ்சி போனால் ஒரு த்ரீ ஹவர்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். ஆனால் நமக்கு வந்து அலர்ஜி கன்ஜங்டிவிட்டிஸ் சொல்லுவோம். அது வந்து எப்படி இருக்கும்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ டேஸ்க்கு மேலே இருக்கும். குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் இருக்கலாம், சில பேருக்கு வந்து டூ வீக்ஸ் கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது மெயினாக வந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கண்களை ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ரொம்ப ரப் பண்ணக்கூடாது, ரொம்ப தேய்க்கக்கூடாதுங்க. அண்ட் செகண்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போது கண்டிப்பாக வந்து சன் கிளாஸஸ் வந்து வேர் பண்ணணும். Dust glass, any safety glasses கண்டிப்பாக வந்து வேர் பண்ணணும். நெக்ஸ்ட் விஷயம், இப்போ உங்களுக்கு ரைட் ஐல தான் அலர்ஜி வந்திருக்குது அப்படின்னா அந்த கண்ணை தொட்டுட்டு அதே ஃபிங்கரை நீங்கள் லெஃப்ட் ஐயில் வந்து வைக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க, வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்க கண்ணில் போய் உங்கள் கை வந்து படாமல் பார்த்துக்கோங்க. அதை கண்ணில் வச்ச கை ஓகேங்களா. அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடும், சரிங்களா. அண்ட் நெக்ஸ்ட்டு இப்போ இன்கேஸ் உங்களுக்கு வந்து அந்த அலர்ஜின்றது அனிமல்ஸுடைய ஹேர் வந்து ஒத்துக்காமல் இருந்திருக்கலாம், அல்லது வந்து ஃப்ளவர்ஸுடைய மகரந்த தூள் ஒத்துக்கிறாமல் இருந்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறையா இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டில் வந்து டஸ்ட்டு க்ளீன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது கண் வந்து அலர்ஜி ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய காரணங்களால கண் வந்து ரெட்னஸ் ஆகும். ஸோ அது என்ன காரணம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது இப்போ வீட்டில் யாருக்காச்சும் ஆல்ரெடி வந்து ஐ இன்ஃபெக்ஷன் ஆகி ஐ ட்ராப்ஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஐ ட்ராப்ஸை வாங்கி நீங்கள் தயவுசெய்து வந்து போடக்கூடாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வேறு அலர்ஜியாக இருந்திருக்கலாம், அல்லது அந்த ஐ ட்ராப்ஸுடைய எக்ஸ்பைரி வந்து முறிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அந்த ஃபினிஷ் எக்ஸ்பைரி முடிஞ்சதை வந்து நீங்கள் வாங்கி வந்து யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா. அண்ட் வந்து நீங்களாக போய் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு ஒரு ஐ ட்ராப்ஸ் வாங்கி போடுறது, சில நேரம் வந்து ஸ்டீராய்டு ஐ ட்ராப்ஸ்லாம் போட்டிங்கன்னா அதனாலே வந்து கண் வந்து ரொம்ப ப்ராப்ளம் வரும். ஸோ முடிஞ்ச வரையும் ரொம்ப வந்து நீங்கள் நீங்களே வந்து வீட்டில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து போய் ஐ டாக்டரை பாருங்கள், சரிங்களா. வீட்டில் நீங்கள் வந்து ஜஸ்ட் நார்மலாக சிம்பிளாக ஒன்று பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஐஸ் வாட்டரை வச்சு நீங்கள் வந்து கண்ணை ஒத்தடம் கொடுக்குறது அல்லது க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணலாம், சரிங்களா.
அது வந்து நீங்கள் வீட்டில் இனிஷியலாக பண்ணுறது. ஸோ உங்களுக்கு மோஸ்ட்லி திருப்பி ஒரு ஒன் டேக்கு மேலே இருக்குதுன்னா நீங்கள் கண்டிப்பாக டேரெக்டாக ஐ டாக்டர் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் மோஸ்ட்லி வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே அந்த ஐ அலர்ஜின்றது ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆகிடும். பயப்படணும் அவசியம் கிடையாது. மெயினாக கண்களை ரொம்ப போட்டு தேய்க்காதீங்க. தேய்ச்சிங்கன்னா நம்ம கார்னியான்னு சொல்கிறது அஃபெக்ட் ஆகும். ஸோ நார்மலாக உங்களுக்கு விஷன் வந்து நல்லா கிளியராக இருந்ததுன்னா இந்த ஐ இன்ஃபெக்ஷன் சரியான பிறகு நீங்கள் ஐ விஷன் டெஸ்ட் பண்ணும்போது விஷன் வந்து பிளராக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ முடிஞ்ச வரையும் தயவுசெய்து குழந்தைங்களா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் கண்களை போட்டு ரொம்ப தேய்க்காதீங்க. அண்ட் சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கண்களை வந்து நிறைய பேருக்கு லைட்டாக வந்து டிஸ்சார்ஜ்னு சொல்லக்கூடிய பீலைகள் வந்து கண் பீலைகள் வந்து வரலாம். லைட்டாக தண்ணியோடு சேர்ந்து லைட்டாக வந்து ஒரு மாதிரி அது டிஸ்சார்ஜ் மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்ததுனால நீங்கள் கண்டிப்பாக வந்து கண்ணை கொஞ்சம் சுத்தமாக ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணுங்கள். கண்ணையும் சரி கையும் ரொம்ப ரொம்ப ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணணும், சரிங்களா? ஸோ இதை பற்றி உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.